வணக்கம் வணக்கம் அன்பு மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ 2 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வர்றவங்க எல்லாருமே ஒரு ஆதரவு கொடுத்துறதுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணாதவங்க. அப்புறம் மெயினாக வந்து லைவ் முடிஞ்சோடனே ஹைப்பை கொடுங்க அப்படிங்கிறத முடிச்சு விட்டாங்க. ஏடா மதுரை கிளிய வீங்கின கிளியாக்கிட்டீங்க, செழிச்சு விட்டாங்களே, செழிச்சு விட்டாங்களே, ஐயோ செழிச்சு விட்டாங்களே, மதுரை கிளிய செழிச்சு விட்டாங்களே. அவளை யாரு அடிச்சா, குறுக்க கோடு கிழிச்சா, என்னாச்சு என்னாச்சு? ஸோ இது வந்து ஒரு வீக்கம் தான். ஆக்சுவலாக ஐஸ் வச்சாலே சரியாயிரும். ஆனால் இது பார்த்தா அப்படி தெரிலங்க. ஏன்னா நானும் நிறையா வட்டம் வந்து அடி வாங்கியிருப்பேன். ஆனால் அடி வாங்கினவுடனே எனக்கு கொஞ்சம் வீங்கிடும். எனக்கு ஒரு வட்டம் ஆஃபீஸ் போகும்போது என்ன ஆச்சுன்னா, அப்படியே பைக்கில் போயிட்டு இருந்தேன். நான் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறப்ப டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில் வந்து ஒரு அடி அடிச்சிச்சு. அடிச்சோடனே பூரி கட்ட மாதிரி வீங்கிருச்சு. உள்ளே போய் ஆஃபீஸில் நிற்கிறேன், ஐ படம் வைக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீங்கிடுச்சு. அப்புறம் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வீங்கிருச்சு அப்படின்னு சொன்னேன். எங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க, பக்கத்தில் ஐஸ் பாக்கெட் இருக்குல்ல, ஐஸ் வாட்டர் பாக்கெட்டு, அதை வந்து நல்லா கட்டியாக வந்து கொடுப்பாங்க முந்தி, அதை வந்து கொடுக்க சொன்னேன். அதை கொடுக்க சொன்னோடனே அதை வாங்கி கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வச்சேன். சாரி, நெத்தியில் வச்சேன். நெத்தியில் வச்சோடனே அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து வச்சுக்கிட்டே இருந்தேன். அது அப்படியே அமுங்கிருச்சு. ஸோ அதுக்கடுத்து ஆஃபீஸ் போயிட்டேன். அதுக்கடுத்து ஒன்றும் இல்லை, அந்த லைட்டாக ஒரு கோடு மட்டும் போட்டுருந்துச்சு, அந்த இடம் மட்டும் டச் பண்ண இடம் மட்டும். ஓகே, இவ்வளோதான் வந்துச்சு. பட் இந்த அடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி அடி. சபரி, நீ வந்து மனுஷனாடா இல்லை மிருகமாடா? இப்படி நீ வந்து என்னதான் விளையாட்டா இருந்தாலும் நீ எப்படி நீ பண்ணலாம், என்ன பண்ணலாம், நீ எப்படி பண்ணி வச்சிருக்க? ஒரு விளையாட்டுனாலும் விளையாட்டு வினையாகும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதுவும் ஃபோர்ஸா அவன் என்ன பண்றான், இப்படி தள்ளி விடுறா, அப்ப நீயும் வந்து தள்ளி விடு. அதுக்குன்னு தூக்கி வந்து பாத்தீங்க அப்படின்னா தள்ளி விடுற அப்படிங்கிறப்ப உனக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா எகத்தாளம் இருக்கு, என்ன பண்ற நீ? இல்ல உனக்குலாம் நிஜமா அறிவு இருக்கா இல்லையா? இல்ல என்ன பண்றீங்க? போய் விழுறப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப கீழே விழுந்தாங்கல்ல கனியும் நம்ம அவங்க பேர் என்ன, பக்கத்துல சாண்ட்ரா நிற்கும் போது பயங்கரமா தள்ளி விட்டுருக்காங்க. இருங்க, அந்த ப்ரொமோ பார்த்தா தெரிஞ்சிடும் எந்த இடத்துல அடிபட்டுச்சுன்னு பார்த்துடலாம். ஏன்னா மாமா டிவி இங்க பாரு, மாமா டிவி நீ பார்வதி வச்சு கண்டென்ட் பண்ற, இது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு. மவளே, நீ பண்ற கண்டென்ட்டுக்கு எல்லாத்தையும் மாதிரி 60-70 நாள்ல பார்வதி அமுச்சு விட்ட மவனை உன்னை பிச்சிருவேன். குறைஞ்சது டைட்டில் வரைக்கும் நீ எடுத்துட்டு போயிடுற. டாப் 5க்கு பார்வதி வரணும். ஏன்னா உனக்கு உங்களுக்காக ஒரு 30 நாள் கண்டென்ட் கொடுத்துருக்கா, அது போக அடிக்கடிலாம் வாங்கி வச்சிருக்கா. இன்னமும் நீங்க அவங்கள ரீட்டைன் பண்ணி என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு புரியல. இல்ல சபரியை தூக்கி நீ 70 நாள்ல பார்வதியை தூக்கிடு, பிரச்சனை கிடையாது. ஒன்னும் என்னடா இவ்வளவு அடியாய் உட்காந்து ஒன்றும் இல்லாம உட்காந்துருக்காங்க, எல்லாம் பைத்தியக்காரங்க மாதிரி உட்காந்துருக்கானுங்க.
பாப்போம்டா பாப்போம்டா, இது ரொம்ப தப்புடா. You only supporting பாரு சீலா. ஏம்மா வந்துடாதம்மா, நீ வேற கடுப்பு ஏற்றிட்டு, நானே காண்டில் இருக்கேன். இருங்க, ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் முடிவு பண்ணுவோம் என்னன்னு, எப்போ விழுந்தான்னு பார்த்துருவோம். ஏன்னா கண்ணில் அடிபட்டிருக்கு, கண்ணில் வீக்கம் மாதிரி இல்லை. அது நார்மல் வீக்கம் வந்து எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் அடிபட்டாலும் அந்த வீக்கம் வந்து அப்படியே சால்வ் ஆயிரும். உங்களுக்கு நான் சொல்றது புரியுது இல்லை? ஒரு அடி அடிச்சு வீங்கினா லைட்டாக வச்சாலே சால்வ் ஆயிரும். பட் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் ஆகலை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது நம்மளால வந்து கணிக்க முடியல. ஸோ கண்டென்ட்டே இந்த பிக் பாஸ் சீசன்ல வந்து பார்வதி தான் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைவ் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப பாவமா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப கேடுகட்ட ஒரு விஷயம், கேடுகட்ட ஒரு விஷயம். இப்படி பண்ணிட்டு ஒருத்தன் நின்று முன்னாடி பேசுறான் அப்படிங்கிறதே எவ்வளவு கேவலம், எவ்வளவு கேவலம். நார்மலா வீக்கம் வந்து இப்படி இருக்காது, ஈஸியா வந்து கொஞ்ச நேரம் ஐஸ் வச்சாலே போயிடும். பட் இது வந்து கண்ணு கிட்ட ஏதோ புருவத்துக்கிட்ட அடிச்சிருக்கு, புருவம் இருக்குல்ல, அது கிட்ட அடி வாங்கியிருக்கா. அதனாலதான் அந்த புருவம் வீக்கம் வந்து நார்மலா அடங்காது. அது எப்போ வந்து டிசால்வ் ஆகுதோ, எப்போ வந்து குறையுதோ அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அது குறையும். ஆனா நல்லா இருந்த பார்வதியே இப்படி பார்க்காம வச்சிருக்கீங்க, பார்க்க முடியாத அளவுக்கு ஆகிட்டீங்களா டேய். ஒழுங்கா ஒருத்தி கேம் ஆடிட்டு இருந்தா அவளையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீ இந்த மாதிரி பண்ணி விட்டீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு. ஸோ ஒரு கண்டென்ட் கொடுத்தவ வாய் பேசினா எல்லாத்தையும் வந்து முடிச்சு விட்டாங்க ஒரே அடி. எனக்கு பார்க்கும்போது என்ன பண்றது, எவ்வளவு கேவலமா வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது தான். சரி, முத ப்ரோமோ பார்ப்போம், அது பார்த்தா தெரியும். அது லாஸ்டா தான் பார்க்கணும். இல்லைங்க, அந்த தடி தாண்டவராயன் கொஞ்சம் ஓவரா தான் பண்ணியிருக்கான் போலே சபரி. இல்ல இல்ல அப்பவே கண்ணு வீங்கிதான் இருக்கியா? ஐயா 11லயே வீங்கிதான் இருக்கியா? நல்லா பாருங்கயா, எல்லாம் நல்லா பாருங்க, காலிலே வீங்கிதான் இருக்கு, நம்ம பார்க்கலையா? அட கொய்யால. இருங்க, நான் சொல்ற டைம் பாருங்க கரெக்டா. வெயிட் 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 பார்ப்போம். கரெக்டா 15 பாருங்க, 0.15லயே கண்ணு வீங்கிதான் இருக்கு. அப்ப வந்து பொழந்து தள்ளியிருக்கான், அதனாலதான் அவ வைலண்ட் ஆயிருக்கான் சபரி கிட்ட. அப்படி இருந்து யாரும் தடுக்கல இந்த வீட்டுல பார்வதிய, அடி வாங்கி சாவட்டும்னு விட்டுருக்கானுங்க. அட பாரு பசங்களா, ஏண்டா ஒரு உயிர் உழவு இலக்காரமா போச்சாடா உங்களுக்கு? இந்த பிரஜன் சொன்னான்ல விஷ வச்சு கொண்டுருவேன்ட்டு, அடி வாங்கியே சாவட்டும் மூதேவி சொல்லி விட்டானோ. எவ்வளவு கேவலம்டா டே, இது தப்புன்னு சொல்லிட்டு ஒருத்தனும் வரல. மெட்ராஸ் ஐயா அப்படி கூட இருக்கலாமா? வெயிட் பண்ணு, இல்ல அடிச்சுதான் வாங்கினா. இல்ல அப்படி இல்லையே, அவதான் சொல்றாள் அடிச்சிருக்காங்கன்ட்டு. நீங்க வேற மெட்ராஸ் ஐயா, இந்த யோ பேசாமரியா. இருங்க, யாரு ஸ்டாப் பண்ணாம அந்த உத்தமர்களை பார்ப்போம். ஸ்டாப் பண்ண உத்தமர்கள் எப்பாடி ஷூ வச்சு மிதிப்ப அறிவு.
ஆமா, கானா வினோத் இல்லைங்க அது. இருங்க வரேன். யாரு முதல் இது பண்ண சொல்றா? ஒரே நிமிஷம். யார் நிப்பாட்ட சொல்றா? விக்ரமும் அமித் தான் கத்துறாங்க. கானா வினோத் இன்னும் கத்தலையே. கானா வினோத் எதுவும் கத்தலையேங்க. விக்ரமும் ஏங்க இப்படி புஷ் பண்றாங்க? ஒரு எல்போ வாங்குறா. ஐயோ, எல்போ புஷ் பண்ணக்கூடாதுங்க. இது ரெட் கார்டுங்க, வயலன்ஸுங்க. ஐயய்ய, டேய் இது வந்து கபடிலாம் ஆடுட்டேன் அப்படின்னா இது டிஸ்குவாலிஃபைட்ரா கேம்ல. எல்போ ஷாட்லாம் யாருங்க அவன்? நான் இப்பதான் பாக்குறேன். ஐயோ, கரெக்டா 15 செகண்ட் பாருங்களேன். எல்போ வச்சு இப்படி ஏத்துறான். அட மூதேவி, டேய் அநியாயம் பண்றா டேய். சரி வெயிட் பண்ணுவோம். நம்ம பாட்டு ஏதாவது வாயை கொடுத்துட்டு கடைசி மொக்க வாங்க கூடாது. ஆனா இவன் அடிச்சிருக்கான், கண்ணில் அடிபடலாம், இது தப்பு தான், ரொம்ப வயலன்ஸ். எல்லாம் அமைதியா இருங்கன்ட்டா கனி. அட மூதேவி கனி, கூமுட்டை கனி, அடி பாவி கனி, உருப்படியா கனி, இந்த மாதிரி பேசினே இருக்கணும் போலயே. ரொம்ப வயலன்ஸுங்க. 16 23ல ரொம்ப வயலன்ஸ். கொலை பண்ணிடுவான் போலே சபரி. அதாவது இங்க உள்ள இருக்கிறவங்க மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இங்க உள்ள இருக்கிறவங்க மட்டும் பார்வதி மேல வன்மம் முடிச்சு அலையல, சரியா? வெளியே இருக்கிறவனும் பார்வதி மேல வன்மம் முடிச்சு அலையிறான். நிறைய பேசுறவன் ஆடியன்ஸு, சரியா? இந்த மாதிரி ஒரு பொண்ணை இவ்வளவு தூரம் பண்ணி கேடுகட்டத்தனமா அடிச்சு கூட நீங்க ரசிக்கிறீங்க அப்படின்னா மனிதனுடைய மனநிலையை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். Thank you. நல்லா இருங்க. அதாவது வெளியே இருக்கிறவங்க இன்னும் அடிங்கடா, பார்வை போட்டு அடிங்க, மிதிங்க. கேட்டா நான் பார்வை சொம்புமீங்க. டேய், கேம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவா இருக்கணும்டா. ஒருத்தவங்களை அடிச்சு வீழ்த்தி, ஒருத்தவங்களை அடிச்சு சாவடிச்சு, அது மூலமா குளிர் காயணும், அது மூலமா வியூஸ் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேடுகட்டத்தனமா ஏன்டா இப்படி பண்றீங்க? இதுக்கு அவங்களுக்கு போய் இந்த பிஆர் பாட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, செட் பண்ண ஆட்கள், அவங்க போய் லைக் பண்றது, கமெண்ட் பண்றது, ஏன்டா இப்படி பண்றீங்க முட்டா பயல்களா? இதெல்லாம் கேவலமா இல்லை? இப்படி அடிச்சு பாட்ஸோட எச்ச தனத்தை தின்னு சோறு திங்கிற நீ எல்லாம், நீங்கெல்லாம் என்ன பண்றதுக்கு? யாரா நீங்க? அவ்வளோ பாட்ஸ், அவ்வளோ ஊது இல்லை இறங்கியிருக்கீங்க, என்ன புரியல. சைதை தமிழரசி தாக்கப்பட்டார். வெடிப்பு, கலவரம், கலவரம், வீட்டு கலவரம். ஏ கலவரத்தை பண்ணுங்கடா. கடையடைப்பு, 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 கடையடைப்பு. கொய்யால என்னது, சைதை தமிழரசி தாக்கப்பட்டாரா? கடையடைப்பு. எனக்கு ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இங்க வீடியோ பாருவுக்கு எதிராக பண்றவன் நான் சொல்றேன், அடிக்கிறவனுக்கு ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கோ, பாரு இல்லைன்னா உனக்கு சோறு கிடையாது. பாரு ஈக்குவல் டு சோறு. ஓகே, நீ அடிச்சு தின்னுட்டு இருக்க, அவளை அடிச்சனா வெளியே இருந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிஆர் செட்டப் பண்ணி அவ்வளவு தூரம் வச்சிருக்காங்க. அவங்க உங்களுக்கு பண்ணுவாங்க, காசு வராது. ஆனா நீ இருந்தாலும் பேசிக்கோ, நடுநிலையா பண்ணுங்கடா, நடுநிலையா பண்ணுங்கடா. காசு பீ காசை தின்னு பண்ணாதீங்கடா. யாரா இவங்க கோமாளி. ஸோ ரைட், இப்போ நம்ம ப்ரோமோடைய ரியாக்ஷன் பார்த்துருவோம். Second promo. Okay, ரொம்ப தப்பு சபரி, சபரி ரொம்ப தப்பு சபரி.
நான் வந்து நீ எனக்கு தோன்றதை நான் சொல்லதாப்பா செய்வேன். அதனால ஒண்ணும் இல்ல. ஃபர்ஸ்ட் நான் கேர் பண்ணேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல,
நான் தோன்றதை சொல்லதான் செய்வேன், ஃபர்ஸ்ட் கேர் பண்றேன்னு சொல்றாங்கல்ல,
அங்க யார் கேர் பண்ணாங்க? குரூப்பா சேர்ந்து
அங்க யாரு கிராப் பண்ணா கேர் பண்ணா? குரூப்பா சேர்ந்து நின்று சுத்தி புடிச்சிட்டா, பாயிண்ட புடிச்சிட்டா, பாயிண்ட புடிச்சிட்டா பார்வதி, பாயிண்ட புடிச்சிட்டா. செத்தாங்க இனிமேல் உள்ள இருக்கவங்க செத்தாங்க. பாயிண்ட புடிச்சிட்டா, பாயிண்ட புடிச்சிட்டா, பாயிண்ட புடிச்சிட்டா. சரியா? உள்ள இருக்கிறவன் என்ன புடுங்கிட்டு இருந்தான் சுத்தி நின்னவன் அப்படின்ற மாதிரி.
டிஸ்குவாலிஃபை சொல்றது மட்டும் வருது வாயி.
டிஸ்குவாலிஃபைட் மட்டும் சொல்றீங்க, அடி வாங்கினா மட்டும். அப்ப சொல்லியிருக்காங்க ஏற்கனவே உள்ள போய் தப்பா ஆடுறப்ப சொல்லியிருக்காங்க போல, ஐயோ இல்ல இல்ல இல்லன்ட்டு. அப்ப கேப்டனா வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒட்டுமொத்த குரூப்பே உள்ள இருந்து அடிக்குது, வெளியே வந்து இந்த பிஆர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து அடிக்கிறாங்க. அட பாவிகளா, பண்ணாடைகளா, கேடு கட்டத்தனமா இருக்கு.
அவன் அவ்வளவு ஹைட் இருக்கிற, அவ்வளவு மேட்சவா இருக்கிற ஒரு பையன்.
அவன் அவ்வளவு ஹைட்டா எருமாடு மாதிரி இருக்கான், அறிவு இல்லையா அவனுக்கு அப்படின்னு கேக்குறான்.
நானு அப்போ உங்க யாருக்கும் ஒண்ணுமே தோணலையா தான் நான்
கேளுடி கேளு, என் மதுரைக்கார கிளி கேளு, பாயிண்ட கேளு கேளு. முஞ்சு மோரையும் பாரு எல்லாத்துக்கும் ராஸ்கல். இதை வச்சு கண்டென்ட் பண்றியே பிச்சைக்கார பயலே பிக் பாஸ், அறிவில்ல மூதேவி.
கேக்குறேன். அப்ப மட்டும் எங்க போச்சு உங்களுடைய
ஐயோ கண்ணு புருவம் கீருவம் உள்ள கண்ணுக்குள்ள அடிங்க.
கேருன்னு நான் கேக்குறேன்.
அப்ப எங்க போச்சு உங்க care? What happen to your care Ram மூதேவி?
அடிபட்டு ஒருத்தன் இருக்கும்போது
நீ என்னடா பண்ணிட்டு இருந்த கமருதீன்? முன்ன என்ன பண்ண முடிஞ்சு? வினோத் பின்றாரப்பா, இந்நேரத்துல வந்து ஸ்கோர் பண்றாப்ல பாயிண்ட்.
சரி,
அவங்கள வச்சு காமெடியா பேசாதீங்க.
இப்பயும் இவனை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கேன். உன்னால என்ன பண்ண முடிஞ்சுக்கு அப்படின்னு சொல்லி காமெடி தான் பண்ணிட்டு இருக்கான் வினோத். எதுக்கு இது? அதாவது இந்த உலகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் அப்படிங்கிறது இப்படிதாங்க. நடுநிலையா பார்க்க தெரியாது, சொம்பு தூக்கும் ஒரு சைட்ல. யாருக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் ரொம்ப அப்செட், மைண்ட் ரொம்ப அப்செட்டா இருக்கு. இது very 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 bad, very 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 bad behaviour from Bigg Boss team. இது வந்து கேம் வச்சு நீங்க ஒர்க் பண்ணி ஸ்டாப் பண்ணணும். பிக் பாஸ் என்ன புடுங்கிட்டு இருக்கீங்க காலையில இருந்து? சரியா ப்ரோ? வியானா நேம் மைனான்னு வினோத் வந்து மார்னிங் சொல்றாரு ப்ரோ. ரொம்ப முக்கியம் ஐயா. அண்ணா நீங்க மட்டும்தான் இப்படி சொல்றீங்க. அதாவது மனசாட்சி உள்ளவன் ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தவன் வந்து பார்த்தனா அதெல்லாம் ஃபீல் பண்ணுவான். சரியா? மனசாட்சி உள்ளவன் ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணுவான். கரெக்டா? தீபக் சந்திரசேகர், லக்ஷ்மி சுபாஷினிமா, லக்ஷ்மி சுபாஷினிமா, மனசாட்சி இருக்கிறவன் ஒரு அப்பனுக்கு பிறந்தவன் அந்த மாதிரி பண்ண மாட்டானுங்க. சரியா? ஸோ அதனாலதான். எஸ் தீபக் பாவம், பார்வதி தீபக் பாவமா, பாவம் அண்ணா பாரு. ஓகே, ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அவங்க ஐஸ்ல இருந்து கூட ஆஃப்டர் பாரு தான் அவங்க இதையும் கிண்டல் அடிச்சு தான் பேச போறாங்க. இதையும் கிண்டல் அடிச்சு தான் பேசுவாங்க, கவலையப்படாதீங்க. மக்களே அப்படி இருக்காங்க ஜாலியா. மக்களே ஜாலியா இருக்கணும், அப்புறம் என்ன யோசிச்சு பாருங்க. என்னத்தையோ போங்க, என்னத்தையோ போங்க. ரெட் கார்டு யாரு? ரெட் கார்டு சேதுபதி மாமா. விளக்கு வச்சு விளக்கு எடுக்கு மாமா. ஓகேயா நீங்களும்? அதெல்லாம் ஒரு வெங்காயம் இருக்காதியா, ஒரு வெங்காயம் இருக்காது. ஸோ இதுதான் ப்ரொமோவுடைய கண்டென்ட்டு டைமென்ஷன். ஸோ இனிமேலும் அடிக்காம நேர்மையா எல்லாரும் பேசுங்க. மக்கள் இந்த மாதிரி பிஆர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாம யோசிங்க, நம்ம என்ன பண்றோம்னு யோசிச்சு முடிவு பண்ணுங்க. ஐயோ சாண்ட்ரா, ஐயோ திவ்யா, யோசிங்க, எதுக்கு இவங்க பண்றாங்க இப்படி யோசிங்க. ஓகே, நன்றி. ஸோ மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோல வரேன். Thank you, bye bye. லைவ்ல ஜாயின் பண்ண அனைவருக்கும் நன்றி. லைக் மறந்துடாம போட்டுருங்க, லைக் மறந்துடாதீங்க. விளக்கு வாஸ் டேமேஜ் வாஸ் தேர் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ. ஆமா ஆமா ஆமா, thank you.